இந்த ஆத்மாக்களுக்கு உபாசனை பண்ணுறதுக்கு நான் ஒரு வசிய மை ஒன்று கொடுத்துருப்பேன். அந்த மையை அவங்க உ உபயோகப்படுத்துகிற செருப்புலையோ உடையிலையோ இல்லை அவங்க தலையிலையோ அவங்க என்னென்ன திங்ஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்களோ, ஹேண்ட்பேக்குன்னா ஹேண்ட்பேக், உட்கார்ற சேரு, ஓட்டுற வண்டி, இந்த மாதிரி அனைத்து இடங்கள்லையும் அந்த வசிய மையை நீங்கள் தடவி விட்டுறணும். அந்த வசிய மையை அவங்க மேலே பட்டதும் அவங்க தொ அந்த வசிய மையை தொட்டாலோ பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் ப பல பழகுன அந்த பழைய பழக்க வழக்கங்கள்லாம் அவங்களுக்கு ஞாபகத்தில் வரும். பழைய ஞாபகங்கள்லாம் அந்த ஆத்மாக்கள் அவங்க உடம்புல புகுந்து உங்கள் மேலே ஒரு அன்பையும் பாசத்தையும் உங்களுக்கு மறுபடியும் கொண்டு வந்து திருப்பி உங்கள்கிட்ட வந்து பேச வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவங்க மனசில் ஒரு உண்டு பண்ணும். அந்த மாதிரி உண்டு பண்ணி அவங்க திருப்பி உங்கள்கிட்ட வந்து பேச வருவாங்க. அந்த மாதிரி பேச வரும்போது சில பேர் என்ன கணவன் மனைவி என்ன பண்ணியிருப்பாங்க, சண்டை போட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க. சில பேர் வரதட்சணை கொடுமை, சில பேர் சந்தேகப்பட்டு போயிருப்பாங்க, சில பேர் அப்பா அம்மா பேச்சை கேட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க. இந்த மாதிரி சொல் பேச்சு கேட்டு மா மாற்றார் சொல் பேச்சு கேட்டு பிரிஞ்சு போனவங்களாம் இருப்பாங்க. அவங்களாம் வந்தோடனே நீ அப்படி பண்ணிட்டு சண்டை போட்டு போனவன் தானே, இப்போ எதுக்கு என்னைய தேடி வந்த அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் மறுபடியும் சண்டை போடக்கூடாது. அந்த மாதிரி வசியாகி வந்தாங்கன்னா நீங்கள் அன்பாகவே பேசணும். ஒரு மூணு மாதம் வரையும் அப்படியே அன்பாக பேசி அவங்கள அப்படியே பழக்கிடணும். அந்த மாதிரி பழக்கிட்டீங்கனாலே இந்த ஆத்மா என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, முழுசாக அவங்க உடம்புல புகுந்து உங்கள் மேலே நல்லா அன்பாக உங்கள் மேலே பைத்தியமாகிற மாதிரி நல்லா ப வசியம் பண்ணி கொடுத்துரும். அந்த மாதிரி வசியம் பண்ணிட்டா அப்போ ஒரு மூணு மாதம் கழிச்சு நீங்களே வேணான்னு சொன்னாலும் அவங்க உங்களை விட்டு போக மாட்டாங்க. உங்களையே சுற்றி சுற்றி வருவாங்க. உங்களுடைய நட்பு தான் வேணும், உங்களுடைய அன்பு தான் வேணும். ஆயிரம் பொண்ணு இருந்தாலும் நீங்கள் தான் அவங்க கண்ணுக்கு தெரிவிங்க. அதே மாதிரி ஒரு ஆயிரம் ஆண்கள் இருந்தாலும் நீங்கள் தான் அவங்க மனசுக்கு தெரிவிங்க. அந்த அளவுக்கு ஒரு வசிய த தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதே இந்த ஆத்மாக்கள். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குறது எல்லாமே நல்ல ஆத்மாக்கள் மட்டும்தான் நான் உங்களுக்கு அடைச்சி தர்றது. கெட்ட ஆத்மாக்கள் அது கொஞ்சம் கெட்ட வேலைகள் செய்கிறதுக்குன்னா இப்போ ஊருக்குள்ளே கொஞ்சம் அடாநியாயம் பண்ணிக்கிட்டு ஊரையே கெடுத்துக்கிட்டு அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை கெடு கெடுக்கிறவங்க அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் நான் வந்து கெட்ட ஆத்மாக்களை வச்சு கெட்டது பண்ணுறது அந்த மாதிரி இதெல்லாம் கொடுக்குறது. இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நல்லது மட்டுமே செய்யக்கூடிய ஆத்மாக்கள். இதனால இது இந்த ஆத்மாக்கள் வழிபாடு பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு மட்டும் போகக்கூடாது. மிச்ச எல்லா கோயிலுக்கும் நீங்கள் போய்க்கலாம். இதனால் எந்த பிரச்சனையும் வராது. இதுவும் வந்து பா பார்த்தீங்கன்னா கடவுள் மாதிரி தான் உங்களுக்கு. உங்கள் கூடவே இருந்து நீங்கள் லைஃப் லாங் நீங்கள் சாகுற வரையும் உங்களுக்கு நல்லது மட்டுமே தான் செய்யக்கூடும் செய்யக்கூடிய ஒரு அபரிமிதமான சக்தி படைச்சது. இதை வச்சு நீங்கள் உங்களுடைய தொழிலை மேம்படுத்திக் கொள்ளலாம், உங்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ளலாம், உங்கள் உறவுகள், இப்போ அம்மா அப்பா, சொல் பேச்சு கேட்காத குழந்தைகள், இந்த மாதிரி எல்லாரையுமே நீங்கள் வசியப்படுத்தி ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்கள் கொண்டு வந்து உங்கள் குடும்பத்தை மகிழ்ச்சியோடு வாழலாம். இதையும் எல்லாரும் பயன்படுத்தி பயனடையுமாறு உங்கள் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன்.